அண்ணா வணக்கண்ணா.
ஆ வா கார்த்தி, வா கார்த்தி.
உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு கடவுளை பார்த்த மாதிரி இருக்குதுண்ணா.
என்ன ஆளே காணோம், எப்படி இருக்கிற?
ஆமாண்ணா, அந்த பார்த்துல நம்ம ஏரியா எல்லாம் பார்த்துன்னு திருவள்ளூர் ஏரியாலெல்லாம் பார்த்துல ரெடி பண்ணி கரெக்ட் பண்ணின்னு எல்லாம் வந்துட்டு இருக்கிறேண்ணா.
ம் ம்
உங்களை பார்த்துமே எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்குதுண்ணா. எனக்கு
ம் எப்படி போகுது வியாபாரம்லாம்? பரவாயில்லையா?
நல்லா போயிட்டு இருக்குதுண்ணா.
ம் என்ன பண்ணுறப்ப?
நல்லா இப்போ ஒரு எம்எல்ஏ நிற்கணும் ஒரு ஆசைண்ணா நம்ம ஏரியாவில்.
ம் என்ன பணம் கிணம் ஏதாவது வேணுமா?
ஆமாண்ணா,
எவ்வளோ?
ஒரு ஐயாயிரம் கோடி வேணும்.
ஏ சின்ன அமௌண்ட்டாக சொல்கிற, ஐயாயிரம் கோடி?
ஆமாண்ணா ஆமாண்ணா, நம்ம ஏரியாவில் எம்எல்ஏ நிற்கணும்னு ஆசை.
ஆ ஏன் ஐநூறு கோடி போதுமே எம்எல்ஏ நிற்கிறதுக்கு?
இன்னைக்கு பத்தாதுண்ணா. அது வந்து இருக்கிறாங்க.
ஆ
நம்ம நல்லா டெவலப் பண்ணோம்னா ஜனங்களுக்கு எல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணோம்னா வந்துடுவோண்ணா. நம்ம
ம் எந்த கட்சியா?
திருவள்ளூர் கட்சிண்ணா, திருவள்ளூரில் இருக்கிறேன்.
ம் இல்லை, எந்த கட்சியில் எம்எல்ஏவா இப்போ நிற்க போகிறேன்னு கேட்குறான்.
கட்சியில் இருக்குது கட்சி, ரெண்டு மூணு கட்சி இருக்குது. நம்ம எம் ஃபஸ்ட்டு எம்எல்ஏ ஆவோம்.
ஆ
நம்ம எந்த கட்சியில் கூப்பிட்றாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ம் இந்த சுயேட்சை நிற்க போறியா?
இல்லை கட்சியை நீ அப்படி இல்லை, சுயேட்சைலாம் நிற்க முடியாது. நம்ம நிற்போம்.
ம்
நின்று எந்த நம்ம மெஜாரிட்டி அதிகமாக இருக்கு கூப்பிடுவாங்க.
இல்லை நீ இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, முதல்ல கட்சியில் ஜாயின் பண்ணி நிற்க போறியா இல்லை சுயேட்சை?
யார் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்களோ எந்த கட்சிகளும் அவங்க வருவாங்க நம்ம தேடி. ஆ தனியாக ஜாயின்லாம் கிடையாது.
ஒன்று சொல்கிறத வாங்கிக்க.
ம்
தனியாக தனியாக நின்று ஜெ முதல்ல ஒன்று சுயேட்சை எம்எல்ஏ நிற்கணும், காசு செலவு பண்ணி.
ம் ம்
அப்படி இல்லைன்னா ஏதாவது கட்சியில் போய் காசு கொடுத்து சீட்டு வாங்கணும்.
அது தனியாக நிற்கிறேண்ணா.
தனியாக அப்படி தெளிவாக சொல்லு.
ஆமாண்ணா,
உங்கள்கிட்ட பணம் வேணும்னா ஐயாயிரம் ஐநூறு கோடி வேணுன்ற சின்ன அமௌண்ட் தான் நான் பண்ணி கொடுத்துருவேன்.
சரிங்கண்ணா.
அதை எடுத்துக்க தேவையில்லாம விரயம் பண்ணக்கூடாது பணத்தை.
அதெல்லாம் பண்ணிடணும். நம்ம மக்கள் சப்போர்ட் அதிகம் நமக்கு.
நீ ஏதாவது ஒரு கட்சியில் போய் ஜாயின் பண்ணால் ஒரு சீட்டை கொடுப்பான், நீ ஜெயிக்கலாம், உடனே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், மக்களுக்கு ஏதாவது பொது சேவை செய்யலாம். நீ சுயேட்சை நின்று தோற்று கொடுத்தா என்ன பண்ணுவ?
இல்லை போவேண்ணா, மக்கள் சப்போர்ட். நான் கம்முன்னு இருந்தால் கூட அண்ணா என்னண்ணா உங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, நீங்கள் ஏன்னா அப்படி இருக்கிறீங்க, நீங்கள் வரலண்ணா, நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் செய்வோண்ணா அப்படின்னு நான் சும்மா உசுப்பேறினே இருக்கிறேன்.
ம் ம்
அந்த உசுப்பிலே நான் வரேன். நான் கம்முன்னு தான் சிவனே ஏதோ ஒரு பொழப்பு தேடி போயின்னு இருக்கிறேன், ஏதோ வேலை செஞ்சுன்னு இருக்கிறேன். இவனுக்கு தொல்லை தாங்க முடியல. போயிட்டு போனால் போயிட்டு வந்து இவனுக்கு தொல்லை என்னால் தாங்க முடியலண்ணா. எனக்கு சப்போர்ட் இல்லைண்ணா.
சொத்துலாம் இருக்குதா?
எல்லாம் இருக்குண்ணா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
எத்தனை கோடி இருக்குது சொத்து?
இருக்குண்ணா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி மேலே சொத்து இருக்குதுண்ணா. சொத்துக்கெல்லாம் பிரச்சனை. ஆனால் பணம் இல்லை, பணம் இல்லை.
பணம் இல்லை.
சொத்து இந்த மானாவாரியாக இருக்குது, அதுக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது.
சரி ஓகே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ம்
என்ன பண்ணுற நாளைக்கு எல்லாம் ஒரு ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துவா.
சரிண்ணா.
பத்திரம், தாய் பத்திரம், பட்டா, சிட்டாடங்கள், ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நைனாவது Aadhaar card, PAN card, passport size photo எடுத்து நாளைக்கு ஏவிஎம் வந்துடு.
ம் ம் ஆ ம் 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 சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரியா?
சரி சரிண்ணா.
முடிச்சு விட்டலாம், சின்ன அமௌண்ட் தான். நல்லபடியாக நின்று ஏதோ சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ.
ஆமாண்ணா ஆமாண்ணா, ஜனங்க தொல்லை அந்த இருக்குது. எனக்கும் ஒரு சின்ன ஆசை தான், மக்கள் நின்று தான் பார்க்கலாமே.
சரி, முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, வேடிக்கை பார்க்குறோம் பார்த்துன்னு தான் இருப்பான்.
ஆ ஆமாண்ணா.
எம்எல்ஏ தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ வரல, நான் சொல்கிறதுக்கு இல்லை, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ வரலாற்றுல இடம் பிடிப்பேன்.
ஆ ஜெயிச்சிருண்ணா நம்ம. ஆ ம் ஆமாண்ணா.
எம்எல்ஏ நில்லு, ஜெயிச்சிரு போ.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, மகிழ்ச்சிண்ணா.
நான் சொன்னேன் நான் சொன்னால் அது நடக்கும்.
சரிங்கண்ணா.
அது நமக்கு ஒரு வாக்கு பவர் ஒன்று ஒன்று.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரியா?
சரிண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நாளைக்கு டாக்குமெண்ட் எடுத்து வந்துடும், பண்ணி விட்டுடலாம். ம் பார்த்து பார்த்துறேண்ணா.
ம் ம் சரிண்ணா.
சரி.
என்ன என்ன சாப்பிட்றீங்களா?
என்ன வாண்ணே, என்ன சாப்பிட்ணா வாண்ணே. ஆ டீ சாப்பிட்றேன், சாப்பிட்றேன்.
ம் இல்லை கட்டு. இது.